தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் தஞ்சை வடக்கு மாவட்டத்தின் சார்பாக இறைவனின் நாட்டத்தினால் நாளைய தினம் தௌஹீத் எழுச்சி மாநாடு நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டின் மிக முக்கியமான நோக்கம் என்பது மக்களுடைய அறியாமையை போக்கும் விதமாகவும் அவர்களிடம் மண்டி கிடக்கின்ற மூட நம்பிக்கையை ஒழிக்கும் விதமாகவும் பல்வேறு தலைப்புகளின் கீழ் மார்க்க அறிஞர்கள் உரை நிகழ்த்த இருக்கிறார்கள். அதே போன்று இந்த பட்டிமன்றத்திலே மார்க்க பற்று குறைவதற்கு பெரிதும் காரணம் பண மோகமா அல்லது க கலாச்சார சீரழிவா என்கின்ற தலைப்பின் கீழ் பட்டிமன்றமும் நடைபெற இருக்கிறது. இதற்கான பல கட்ட வேலைகள் முடிந்திருக்கக்கூடிய இந்த நிலையிலே ஆயிரக்கணக்கான மக்கள் இதில் பங்கேற்க இருக்கிறார்கள். இந்த மாநாட்டுடைய மிக முக்கிய தீர்மானங்களாக நீ இஸ்லாமியர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கக்கூடிய இடஒதுக்கீடை உயர்த்தி தர வேண்டும் என்கின்ற கோரிக்கை, மூன்று புள்ளி ஐந்து சதவீதமாக இருக்கக்கூடிய இடஒது இடஒதுக்கீட்டை ஏழு சதவீதமாக தமிழக முதல்வர் அவர்கள் வாக்களித்தது போன்று உயர்த்தி தர வேண்டும் என்ற மிக முக்கியமான கோரிக்கையை முன்வைக்கின்றோம். அதே போன்று வக்ஃபு திருத்த சட்டம் சம்பந்தமாக உயர்திரு நீதிபதி அவர்கள் விசாரித்து அந்த வழக்கு தற்போது தீர்ப்பு சொல்லப்படாமல் நிலுவையில் இருந்து கொண்டு இருக்கிறது. இந்த தீர்ப்பினை மிக விரைந்து வழங்க வேண்டும் என்று இஸ்லாமிய மக்களின் அடிப்படையில் முஸ்லிம்களின் சார்பாக கோரிக்கையை வைத்துக் கொள்கிறோம்.
நாளைக்கு மாநாடு எத்தனை பேர் சார் வருவாங்க?
மாநாட்டிலே ஆயிரக்கணக்கான பேர்கள் வந்து பங்கேற்க இருக்கிறார்கள். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்கின்ற இந்த பேர் இயக்கத்தின் சார்பாக மாவட்டங்கள் தோறும் இந்த மாநாடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு பகுதியாக தஞ்சை வடக்கு மாவட்டத்துடைய இந்த மாநாடு இறைவனின் நாட்டத்தினால் நாளைய தினம் நடைபெற இருக்கிறது. இதனுடைய தொடர்ச்சியாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் இதுபோன்று மக்களுடைய மூட நம்பிக்கையை ஒதி ஒழிக்கும் விதமாக, அறியாமையில் இருந்து அகற்றும் விதமாக மாநாடுகள் நட நடக்க இருக்கிறது. இதில் மிக முக்கியமான ஒன்று, இளைஞர்களிடம் இருக்கக்கூடிய ஒழுக்க சீர்கேடுகளை சரி செய்யும் விதமாகவும் அவர்களுக்கு கல்வி ஒழுக்கம் இதையெல்லாம் போதிக்கும் விதமாகவும் இளைஞர்கள் எழுச்சி மாநாடு என்கின்ற ஒரு மாநாடு இறைவனின் நாட்டத்தினால் மதுரையில் வைத்து நடக்க இருக்கிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாவட்டத்துடைய மாநாட்டு பணிகளிலே என்னோடு சேர்ந்து மா மாநில செயலாளர் சகோதரர் சித்திக் அவங்க இருக்கிறாங்க. அதுபோன்று மாவட்ட தலைவர் ஜாஃபர் அலி அவர்களும், மாவட்ட செயலாளர் ஃபாரூக் அவர்களும், மாவட்ட பொருளாளர் அப்துல் ரஹ்மான் அவர்களும், மாவட்ட துணைத் தலைவர் சிக்கந்தர் அலி அவர்களும், இன்னும் மாவட்ட நிர்வாகிகள் பம்பரமாக சுழன்று இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
நாளைய தினம் உரையாற்றக்கூடிய அந்த மார்க்க அறிஞர்கள் எம் எஸ் சுலைமான் அவர்கள், தணிக்கை குழு தலைவர் அவர்களும், அதே போல அதே போன்று மாநில பொதுச் செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் அவர்களும், அதே போன்று டிஎன்டிஜேயுடைய மாநில பேச்சாளர் அப்துல் ரஹ்மான் ஃபிர்தௌசி அவர்களும் உரை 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 நிகழ்த்த இருக்கிறார்கள். என்னுடைய பேர் முகமது யாசிர், மாநில செயலாளர்.